இல்ல.
வோடாஃபோன்ல மாத்திரை போகிறேன்னு பார்த்தேன். நெட் ஆஃப் பண்ணிடலாம்.
வணக்கம் வாங்க சகோ. அது வந்து என்னுடைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. இது வந்து சார்ஜரும் இல்லை. இது வந்து சேகர் ப்ரோவோடைய ஃபோனில் வந்து மறுபடியும் லைவ் வந்திருக்கேன். அதனால தான். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொன்னீங்க சொல்லுங்க. மறுபடியும் கொஷின் சொல்லுங்க. வணக்கம் வாங்க தனசேகர் ப்ரோ. தனசேகர் ப்ரோ சொன்ன கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. கடல்ல இருக்கிற மீனுக்கும் காதலிக்கிற பொண்ணுக்கும் ஒரு வித்தியாசம், அது என்ன? ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க சகோ வணக்கம்.
யாரு?
அவினாஷ் ப்ரோ வணக்கம். தனசேகர் ப்ரோ வணக்கம் வாங்க. விழுப்புரத்தில் ஆரஞ்சு அலர்ட் மெசேஜ். சரி, நீங்களாச்சும் அதுக்கான ஆன்சர் சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ. அந்த அளவுக்கு சொல்றதுக்கு யாரும் நான் எனக்கு தெரியலங்க, நீங்க ஆன்சர் பண்ணுங்க. என்ன ஆடை அது சொல்லுங்க. அணிய முடியாத ஆடை, தறியில் நெய்ந்த ஆடை, ஆடைக்கு நிகரானது கன்னியின் காதலன். ஹாய் வணக்கம் வாங்க கன்னியின் காதலன். வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? பியூட்டி மிக்க நன்றி சகோ. வாங்க வணக்கம்.
ஹைட் பண்ணிடுறேன்.
ரிமூவ் மட்டும் பண்ணி விடு.
ஹைட் பண்ணிடுறேன்.
இங்கே ரிமூவ் பண்ணிடுங்க. சாரி, தெரியாம வந்து ஹைட் பண்ணியாச்சு சகோ, சாரி. செல்வா ஹாய் அக்கா வணக்கம் வாங்க செல்வா வணக்கம். இனிய மாலை வணக்கம். எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க செல்வா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இந்த பண்ணாடை சகோ. அது எப்படிங்க?
கண்ணாடை என்னது?
இப்ப பண்ணாடைன்னு சொல்லிட்டு யாருன்னா திட்டுறதா?
அது ஒரு வந்து ஒரு திட்டுறது இல்ல.
அது வந்து ஏதாவது ஓ! இல்லப்பா. அங்க இருக்காங்களா பாரு. நிஷாந்தி வீட்ல. பண்ணாடை பண்ணாடைனா என்ன சகோ? எனக்கு தெரிஞ்சு பண்ணாடைன்னு திட்டி மட்டும் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படின்ற ஒரு ஆடை இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆடைக்கு நிகரானது சொன்னீங்களே, சொல்லுங்க. அப்படின்னா என்ன?
உன்னை சொகன்னு சொல்லுவாரா? மாமன் ப்ரோவா?
சொல்லுங்க தனசேகர் ப்ரோ, நீங்க சொல்லுங்க. உங்களுடைய கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்க. கடல்ல இருக்கிற மீனுக்கும் காதலிக்கிற பொண்ணுக்கும் ஒரு வித்தியாசம், ஒரு ஒற்றுமையா வித்தியாசமான சொன்னீங்க. சொல்லுங்க, என்ன சொல்லுங்க ஆன்சர்? இது சொல்றதுக்கு தான் லைவுக்கு வந்தேன் சகோ. லைவ் வந்து அதை வந்து தொடர முடியவில்லை. நானுமே வந்து லைவ் முடிக்க போறேன். ஐயோ! ஓம் சக்தி. வணக்கம் வாங்க ராஜசகோ வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி. ஓ! சிவப்பு கலர் போட்டுக்கிறதாலையா? நான் கூட ஏதோ பக்தியா நீங்க ஓம் சக்தின்னு சொல்றேன்னு நினைச்சுக்கின்னு சிகப்பு கலரால ஓம் சக்தியா? ஓம் சக்தி தான், ஓம் சக்தி. ஓம் சக்தி பராசக்தி. இருக்கட்டும் சக்தி. ராவணன் வா, ராவணன் வாங்க. வணக்கன் வணக்கன் கவரும் இலங்கையின்
வணக்கன் வரும்.
வணக்க சாரி சாரி வணக்கம் சொல்றேன்னா காணக்கண் கவரும் இலங்கையின் அதிபதி கலைகள் பக்தியில் சிறந்தவன் தீவிர சிவபக்தன் வானர அரசன் வாலியின் மித்திரன் கைலாயத்தையே அசைத்தவன் தங்கைக்காக கடவுளிடம் போரிட்டவன் காதலனும் சாரி காலனும் கண்டு நடுங்கும் ராவணனின் வணக்கங்கள்.
காணக்கண் வரும். வானர அரசன். வாலியின் மித்திரன். மித்திரன். கைலா அசைத்தவன். தங்கைக்காக கடவுளிடம் போரிட்டவன். காலனும் காலனும் காலனும்
Super super. நேத்து ஏதோ ஒரு டைலாக் சொல்லியிருந்தீங்க, சூப்பரா இருந்துச்சு. இன்னைக்குமே வந்து சூப்பரா இருக்கு ராவணன் சகோ, உண்மையாலுமே சூப்பர். இனிய மாலை வணக்கம் வாங்க. தென்னை மரத்தில் இருக்கும் முள்ள இருக்குமுல்ல.
இருக்குமில்ல. பார்த்தது இல்லையா சகோ?
ஓ, தென்னை மரத்துல இருக்குமுல்ல ப்ரோ பார்த்தது இல்லையா? பண்ணாழையா? ஆ, தென்னை மரத்துல இருக்கும்.
நம்ம வந்து
பன்னாடை.
உங்க மாமா இருக்கிறான்னு நினைக்கிறாரு.
<laughs> எனக்கு தெரியல. அவரு சேகர் ப்ரோ வந்து இங்க இல்ல. அவரு தூங்கிட்டு இருக்காரு. எனக்கு சரியா தெரியல அவினாஷ் ப்ரோ. ஓகே, லைவுக்கு வந்து எல்லாமே வந்து லைக் பண்ணுங்க. சீக்கிரமா லைவ் முடிக்கலாம். டிவிகே ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வாங்க வணக்கம் வாங்க. கிரிஷ் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. கிரிஷ் சகோ வணக்கம் வாங்க. சரி, கொஞ்சம் கால் வந்துருச்சுடா, அதான் பேசாம போயிட்டேன். ஓகே ஓகே பரவாயில்லைங்க. ஓகே, நானுமே வந்து லைவ் வந்து கட் பண்ணிட்டு மறுபடியும் வந்திருக்கேன் சகோ. அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிடுச்சு. மறுபடியும் நம்மளுடைய லைவ் பார்த்தீங்கன்னா இரவு 9 மணி. வெங்காயம் வண்டி போ. லைவுக்கு வர எல்லாருமே வந்து லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. தேவா லைக் பண்ணுங்களா சொல்லுங்க. ராமன் கே லைக் பண்ணுங்க சகோ. கிரிஷ் லைக் பண்ணுங்க. அவினாஷ் ப்ரோ லைக் பண்ணுங்க. எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க. இந்த வண்டி போவாதா, இங்கே தான் நிற்குமா? எனது தமிழுக்கு வந்த சோதனையோ? இல்லைங்க, எனக்கு வந்த சோதனை இது. தமிழுக்கு வந்த சோதனை தான் இல்லை, மன்னிச்சுடுங்க. நமது தமிழுக்கு வந்த சோதனை, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க. தவறாக படிச்சிருந்தேன், மன்னிச்சிடுங்க. கிரிஷ் ஓகே ஓகே. என்ன சவுண்ட் அது? காய்கறி வண்டி இங்கேயே தான் நின்றுட்டு இருக்காரு. தேவா மேலே இருந்து கீழே வரும், மறுநாள் மேலே போய்விடும். அது என்ன? மழையா? மேலே இருந்து கீழே வரும், மறுநாள் மேலே போய்விடும். மழை, நீர் சொல்லுங்க. அவினாஷ் ப்ரோ, தென்னை மட்டையோடு சுத்தி இருக்கும்ல சகோதரம்.
அது வாங்கிட்டு
ஓ, தென்னை மட்டையோட. ஆ சரி சரிங்க. இந்த கதவு சாத்து. சரி ப்ரோ சரி ப்ரோ. நீங்க சொல்றதெல்லாம் புரியுது, தெரியுது. அதுக்கு பேரு பன்னாடைன்றது இப்பதான் தெரியுது எனக்கு. அடுத்தவங்களை திட்டும் போது அந்த வார்த்தையை சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்க ப்ரோ சரிங்க ப்ரோ. சுந்தரேசன் சாப்பிட்டியா? வணக்கம் வாங்க சுந்தரேசன் சகோ வணக்கம். இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டேன் தான் சொல்லுங்க. கிரிஷ் ஓ லைக் போட்டாச்சு, ஏதாவது வாங்குங்க வண்டி போயிடும் சகோ. நான் எதுவும் வாங்கறதுக்கு இல்லைங்க. தக்காளி வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதுவும் மதியம் வாங்கியாச்சு. வேற வந்து வாங்கிட்டு இருக்காங்க போல, அதனால தான் வண்டி நின்றுட்டு இருக்கு.
ஓகே. மீண்டும் என்னோட லைவ் வந்து பார்த்தீங்கன்னா, இரவு 9 மணிக்கு அவினாஷ் ப்ரோ வண்டி போற மாரி இல்ல எனக்கு. அதனால நான் வந்து லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். லைவுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மழை எப்படி அக்கா திரும்ப போக மேலே போக முடியாதா? மழை எப்படி அக்கா திரும்ப மேலே போக முடியாதே? ஆவி தான் போகும். மழை போகாதோ? தண்ணி தண்ணி என்ன ஆன்சர் நீங்களே சொல்லுங்க. ஓகே. கண்டிப்பா நைட்டு லைவ்ல வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் கேட்டு சொல்றேன் தேவா. சரிங்களா? லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தோழி ANU SEKAR. Okay, bye. Tata. Avinash bro bye. குளிக்கிற ஓ! அப்படியா? குளிக்கிற கல்லு இறக்குவாங்க. அதை வைத்தான் வடிகட்டுவார்கள் சகோ. அப்படியா? சரிங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் அது மாரி கிடையாது எதுவும். சரிங்க, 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 சரிங்க. சரி அக்கா, நான் ஒரு ஆ RK hi sister, how are you? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ம். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சுங்க. சத்யநாதன். ஹாய் ANU SEKAR. வணக்கம் வாங்க சத்யநாதன் சகோ வணக்கம். ஓகே. நான் வந்து லைவ் முடிச்சுக்கிறேங்க. மீண்டும் என்னோட லைவ் வந்து இரவு 9 மணிக்கு தொடரும். கண்டிப்பா ஃப்ரீயான எல்லாரும் லைவுக்கு வாங்க பேசலாம். Okay bye.
வாயில போட்டு சாப்பிட்டு.
என்னது?
சாப்பிடு.